இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஆட்சி பணிகளில் எங்களுக்கெல்லாம் உற்ற நண்பர்களாகவும் சிறந்த வழிகாட்டியாகவும் விளங்கி எங்களால் மிகப்பெரிய அளவில் மதிக்கப்படும் திரு ஏ எம் சுவாமிநாதன் அவர்களே, mgr அவர்கள் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்ற காலத்தில் அவருக்கு அனைத்து உதவிகளையும் குறைவரச் செய்து அவருடைய சரித்திரத்தில் நீங்காத இடம் பெற்றுள்ள திரு பழனி பெரியசுவாமி அவர்களே, ஒரு பெரிய மருத்துவ பல்கலைக்கழகத்தை உருவாக்கி உலகத்தரத்தில் நிறுவி சென்னையில் வடிவமைத்து எவ்வித குறையுமின்றி பெரும் புகழுடனும் மதிப்புடனும் நடத்தி கொண்டிருக்கும் எனது பெருமதிப்பிற்குரிய திரு வெங்கடாசலம் அவர்களே, சக்தி குழுமத்தின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய திரு மாணிக்கம் அவர்களே, ஐசரி கணேசன் அவர்களே, விழா குழுவினர்களே, இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்களை பற்றி கணக்கிலடங்காத சரித்திர நூல்கள், பயோகிராபிஸ், அவர்தம் வாழ்க்கை இதனை பல கோணங்களில் விவரித்தும் பகுத்தாய்ந்தும் விமர்சித்தும் வெளிவந்துள்ளன. அவை அவர்தம் திரையுலக வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை, பொது வாழ்க்கை, நூலாசிரியர்களுக்கு mgr அவர்களுடன் ஏற்பட்ட எண்ணற்ற அனுபவங்கள் போன்றவை பற்றியதாகவே இருந்துள்ளன. இந்நூல்கள் பிறரிடமிருந்து கேட்கப்பட்ட ஹியர்சே அல்லது ஊகிக்கப்பட்ட கெஸ் ஒர்க்ஸ் அல்லது உருவாக்கப்பட்ட ஃபேப்ரிகேட்டட் டேல்ஸ் இவைகளின் தொகுப்பாகவே இருந்துள்ளன. ஆனால் திரு பிச்சாண்டியின் இந்த நூல் இதுவரை வெளிவந்த நூல்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. ஏனெனில் இந்த நூல் இரவல் செய்திகள் அற்ற நூல். பிச்சாண்டி அவர்கள் தாம் நேரில் கண்ட, கேட்ட, தெரிந்து கொண்ட, அறிந்து கொண்ட செய்திகளின் அனுபவங்களின் உண்மையான தொகுப்பு ஆவணமாகும் இது. இந்நூல் திரு mgr அவர்களின் ஆட்சி காலத்தில் நடந்த பற்பல சம்பவங்கள், சம்பாஷணைகள் ஆகியவற்றை கொண்டடக்கிய ஒரு சிறப்பான பெரும் தொகுப்பாகும். இந்நூலில் முதலமைச்சர் mgr அவர்கள் ஏழை மக்கள் மீதும், கிராம மக்கள் மீதும், ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதும், மாற்றுத்திறனாளிகள் மீதும் எத்தகைய கரிசனம், பரிவு, கருணை ஆகியவற்றை தன் இயல்பிலேயே இயற்கையாகவே இன்பார்ன் கொண்டிருந்தார் என்பதை எண்ணற்ற எடுத்துக்காட்டுகள் உள்ளன. இந்நூலில் திரு mgr அவர்களின் ஆட்சி காலத்தில் நடந்தேறிய முக்கிய சம்பவங்கள், அவற்றின் மீது எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகளின் பின்புறம், பேக்ரவுண்ட், பின்புலம் ஆகியவை தெளிவாக்கப்பட்டுள்ளன. திரு mgr அவர்களின் ஆட்சியில் பெரும் சிறப்பம்சங்களாக பலரும் பலராலும் கொண்டாடப்படும் அவர் கொணர்ந்த சத்துணவு திட்டம், அவர் பரவலாக்கிய உயர்கல்வி, தொழிற்கல்வி, மருத்துவ கல்வி, அவர் பராமரித்த சீரான சட்டம் ஒழுங்கு, அவர் நடத்திய நக்சலைட் வன்முறை ஒழிப்பு, அவர் மேற்கொண்ட காவல்துறை நவீனத்துவம், அவர் அமல்படுத்திய தமிழ் எழுத்து சீர்திருத்தம், அவர் நடைமுறைப்படுத்திய தெலுங்கு கங்கை திட்டம், குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் பெற அவர் எடுத்த தனிப்பட்ட முயற்சி, சம தன்னுடன் சமர் செய்த விவசாயிகளுடன் அவர் ஏற்படுத்திய சமரசம் ஆகியவை பற்றி விரிவாக எழுதப்பட்டுள்ளது. இவை அன்றி பிரபலமாக பேசப்படாத ஆனால் முக்கியமான மேலும் பல நல்ல திட்டங்கள் பற்றி விவரிப்புகள் இந்நூலில் நிரம்பியுள்ளன. உதாரணத்திற்கு, ஒரு முறை காது கேட்பாது கேளாதோருக்கு காதொலி வழங்க வேண்டும் என எண்ணுகிறார். அதிகாரிகளை கூப்பிடுகிறார், மீட்டிங் போடுறார். அதிகாரிகளிடம் நான் காது கேளாதோருக்கு காதொலி வழங்க வேண்டும், எத்தனை வழங்கலாம் இந்த ஆண்டு என வினவுகிறார்.
இரண்டாயிரம் கொடுத்து விடலாம் ஐயா என சொல்லுகிறார்கள். ஏன் ரெண்டாயிரம் என்று கேட்கிறார். பிறகு அடுத்த கேள்வியாக எத்தனை காது கேளாதோர் தமிழ்நாட்டில் உள்ளனர் என ஒரு கடுமையான கேள்வியை கேட்டு விடுகிறார். அதிகாரிகள்கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள்ல சரியா பதில் கரெக்டா இருக்காது. ஆகவே அவர்கள் சொல்கிறார், நாளைக்கு வந்து சொல்கிறோம் ஐயான்ட்டு. மறுநாள் வருகிறார், திரும்பவும் கேட்கிறார். அறுபதாயிரம் பேர் இருக்கு, அது குத்து மதிப்பு தான், இது தப்பா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், சிக்ஸ்டி தௌசண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு வாங்கலாம் அப்படின்னு கேட்கிறார் திருப்பி. அவர் சொல்றாரு, அதிகாரிகள் சொல்றாங்க ரெண்டாயிரம் பேர் வாங்கலாம், அதுக்கு தான் பணம் இருக்குது, பட்ஜெட்ல ப்ரொவிஷன் இருக்கு. அப்ப முப்பது வருஷம் ஆகுமே அறுபதாயிரம் பேருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, no no this is not what I want, உடனே கொடுக்கணும், இந்த வருஷமே கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் எல்லாம் பிச்சாண்டி ரொம்ப நுண்ணியமா கருதி போட்டிருக்காரு. இன்னொரு இன்சிடென்ட், வருவாய்த்துறை அதிகாரிகளை கூப்பிடுறாரு. உங்கள் துறை பெயர் வருவாய்த்துறை என்று சொல்லியிருக்கிறது, நீங்கள் என்ன வருவாய் ஈட்டுகிறீர்கள் என கேட்கிறார். அவர்கள் சொல்கிறார்கள், பேர் தான் வருவாய்த்துறை, நாங்க செலவு பண்ற டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ, உடனே அவர் என்ன பண்றாரு, அப்படியா, அவர் நீங்க எப்படியாவது வருவாய்த்துறைன்னு சொல்லியிருக்கீங்க, வருவாய் உள்ள ஸ்கீமை கூட கொடுங்க. பிறகு அவர்கள் ஏதோ போட்டு பெரட்டி ஒரு ஸ்கீமை கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதுல வர்ற பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, உங்க டிபார்ட்மெண்ட்டை டெவலப் பண்ணுங்க. அதனுடைய விளைவு தான் இப்பொழுது நம்ம பல மாவட்டங்களில் கலெக்டர் ஆபீஸ் வளாகம்னு பெரிய பெரிய வளாகங்கள் கட்டியிருக்குது. தாசில்தார் ஆபீஸ், ஆர்டிஓ ஆபீஸ், இதெல்லாம் அப்போது நாங்கள்லாம் வேலையில சேர்கிற சமயத்துல கலெக்டர் ஆபீஸ் ஒரு பழைய மண்டபத்துல இருக்கும், அது ஒரு வாடகை பில்டிங்ல இருக்கும். அதை மாற்றி அமைத்த பெருமை எம்ஜிஆருக்கு உண்டு. அந்த அந்த விஷயத்தை இவர் எழுதியிருக்கிறார். காலடி கொடுத்தார், ஒரு ஷூஸ் செருப்பு கொடுத்தார். அது சும்மா கொடுக்கல. எல்லாரும் பலரும் அந்த காலத்துல கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, செருப்பு கொடுக்குறாரு, பல்பொடி கொடுக்குறாரு. அவர் ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் பின்னால நுணுக்கமாக சயின்டிபிக்கா திங்க் பண்ணி தான் செஞ்சார். அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இந்த செருப்பு கொடுக்குற விஷயத்துல ஒரு நாளைக்கு பிச்சாண்டியை கார்ல ஏத்திக்கிறாரு. நம்ம ரெண்டு பேரும் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணுவோம்னு கூட்டிட்டு போறாரு. போகும்போது சும்மா போகல, பிச்சாண்டி நீங்க லெஃப்ட் சைட்ல ரோட பாத்துக்கிட்டே வாங்க, எத்தனை பேர் செருப்பு போட்டு வரான்னு எண்ணிக்கிட்டே வாங்கங்கிறாரு. நான் வலது பக்கம் எண்ணிக்கிட்டு வர்றேன். ஒரு குறிப்பிட்ட தூரம் போன உடனே என்ன சொல்றாரு, ஓ அறுபது பெர்சன்ட் செருப்பு இல்லாம தான் வர்றான், காலடி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறார். இது போன்ற வெரி இன்ட்ரெஸ்டிங் மேட்டர்ஸ் இதுல நிறைய இருக்கு புத்தகத்துல. படிக்க படிக்க ரொம்ப சுவராசியமா இருக்கிற விஷயங்கள். இது தவிர முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்ற போது அமெரிக்காவில் என்ன நடந்தது என்பது பலருக்கும் தெரியாது, பலருக்கு ஒருவருக்குமே தெரியாது, சரியாக தெரியாது. ஆனால் பலரும் பலவிதமான விஷயங்களை பரப்பிக் கொண்டே இருந்தார்கள். அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மை, இங்கு நடந்தது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்வதற்கு இந்த புத்தகத்தில் பல விஷயங்கள் எழுதப்பட்டுள்ளன. படித்து மகிழலாம். பொதுவாக இந்நூல்தனை mgr ஆட்சி காலத்தின் நிர்வாக களஞ்சிய கண்ணாடியாக கொள்வது சால பொருத்தமாகும். இந்நூலின் ஆசிரியர் திரு பிச்சாண்டி அவர்கள் உடைய இந்த நடை, உரை, இந்த நடை எந்த விதத்தில் என்ன ஸ்டைல் எழுதியிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். மில்டனை பற்றி சொல்வார்கள். மில்டன் சிறுவயதாக இருக்கும் பொழுது, I will write something which the world will not willingly let it die. உலகம் அந்த புஸ்தகத்தை கீழே போடாது, அந்த மாதிரி புஸ்தகத்தை நான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி தீர்மானமா இருந்தான். அது மாதிரியான புஸ்தகம் இது. இது பெர்மனன்ட் புக். சார் சொன்னது சார் சொன்னது மாதிரி அந்த முன்னுரையை சொன்னாங்க, பைபிள் மாதிரி வச்சுக்கணும் அப்படின்ட்டு. முக்கியம், அது மிக சிறப்பான செய்தி. அதுல அவருடைய ஸ்டைல் வந்து மிகவும் எளிதான நடை, ஒரு நீரோடை மாதிரி ஸ்மூத்தா போகும், அதுல ஒரு கரடு முரடே இருக்காது. அதுதான் அவருடைய உரை நடையை நாம் கவனிச்சது. இங்கிலீஷ்ல இன்னொரு problem, style is the man. ஒரு மனிதனுடைய நடை உடை பாவனைகள் இருந்து அந்த மனிதனை தீர்மானிக்கலாம். அவர் பேசுவது, அவர் எழுதுவது, அவருடைய தோற்றம், அவருடைய ஸ்டைல் ரொம்ப simple. Like that Pichandi also is very simple. அவருடைய கடுஞ்சொல் இருக்காது, காட்சிக்கு எளியவர். அவருடைய பல நற்குணங்கள் உண்டு. திரு நூலின் ஆசிரியர் திரு பிச்சாண்டி அவர்கள் மிக மிக சிறந்த நற்குணங்கள் நிறைந்த பலவிதமான திறமைகளை உள்ளடக்கிய சாதுரியமிக்க ஐஏஎஸ் அதிகாரி ஆவார். முதல்வர் mgr அவர்கள் தன் பதவி காலத்தில் இவரை தன்னுடன் அன்புடன் வைத்திருந்தார் எனில் அது திரு பிச்சாண்டியின் நேர்மைக்கும் பணிவுக்கும் நினைவாற்றலுக்கும் செயல்திறனுக்கும் முதல்வர் தந்த அங்கீகாரத்தின் வெளிப்பாடு என்றே கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வாழ்க்கை சரிதமும் சந்ததியினருக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும். அந்த வகையில் mgr அவர்கள் பற்றிய திரு பிச்சாண்டியின் இந்த நூல் பலருக்கும் பல பாடங்களை தன்னடக்கி உள்ளது என்பதை குறிப்பிட்டே ஆக வேண்டும். இந்நூல் திரு கணேசன் அவர்கள் சொன்னது போல பொதுவாக வாசிப்பாளர்களுக்கு மட்டுமன்றி அவரை முழுமையாகவும் சரிவரவும் புரிந்து கொள்ள விளைவோருக்கு அவர்தம் நிர்வாகத்திறனையும் ஈகையையும் பிறர் சிநேகத்தையும் ஆய்வு செய்யும் ரிசர்ச் ஸ்காலர்ஸ் அவர்களுக்கும் உறுதுணையான நூல். It's a mine of information. It is a பொக்கிஷம். அது அவ்வளவு ஸ்ட்ராங், நல்ல புஸ்தகம் அந்த புஸ்தகம் என்பதில் ஐயப்பாடு இல்லை.
கடைசியில திரு பிச்சாண்டி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். mgr அவர்கள் ஆட்சி காலத்தில் இலங்கை தமிழர் பிரச்சனை தமிழ்நாட்டில் மேலோங்கி இருந்தது. அப்பிரச்சனையில் திரு mgr நிலைப்பாடு பற்றியும் அவர் எடுத்த ராஜதந்திர நடவடிக்கைகள் பற்றியும் இலங்கை தமிழ் தலைவர்கள் மீதும் போராளிகள் மீதும் அவர் கொண்டிருந்த அளப்பரிய அன்பை பற்றியும் அவர் செய்த பொருள் உதவி பற்றியும் இப்பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் எனும் அவரது பேர் அவா பற்றியும் தன்னலமின்றி அவர் எடுத்த நடவடிக்கைகள் பற்றியும் திரு பிச்சாண்டி அவர்கள் இந்நூலின் வருங்கால பதிப்புகளில் அவசியம் பதிவிட வேண்டும். ஏனெனில் அண்மை காலத்தில் சரித்திர புரட்டுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த விஷயத்தில் எம் பிச்சாண்டிக்கு பல விஷயம் தெரியும், அது எனக்கு தெரியும். ஆகவே அந்த விஷயங்களை இப்பெல்லாம் டீ கிளாஸிஃபை பண்ணியிருப்பாங்க. தேர்ட்டி செவன் இயர்ஸ் ஆச்சு, நிச்சயமா டீ கிளாஸிஃபை பண்ணியிருப்பாங்க. ஆகவே அதை பற்றி கவலைப்படாமல் உண்மையை நாம் தெளிய தெளிய வைப்பது திரு பிச்சாண்டியின் கடமையான வேண்டி நன்றி சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.